Palacode பேருந்து நிலையத்தில் திமுக மாவட்ட மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் இன்று நடந்தது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு தர்மபுரி மேற்கு மாவட்ட மாணவர் அணி சார்பில் பாலக்கோடு பேருந்து நிலையத்தில் பாலக்கோடு பேரூர் கழக செயலாளர் பி கே முரளி தலைமையில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் சூடப்பட்டி சுப்பிரமணி, மாவட்ட துணைச் செயலாளர் ஆமணி, மாவட்ட பொருளாளர் முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம், அரசு வழக்கறிஞர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் திமுக தலைமை கழக பேச்சாளரும் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான பெருநற்கிள்ளி மற்றும் தமிழப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் தலைமையுரையாற்றிய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பழனியப்பன் பேசுகையில், தமிழ் மொழிக்காக உயிர் தியாகம் செய்த தாளமுத்து, நடராஜன், சத்தியமங்கலம் முத்து, அயோத்தி தாசர், இரட்டைமலை சீனிவாசன், நீதி கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட தியாகிகள் குறித்து பேசினார். முன்னதாக மேடை முன்பு வைக்கப்பட்டிருந்த மொழிப்போரில் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் முத்துஜா மோகன், ஒன்றிய செயலாளர்கள் முனியப்பன், பஞ்சப்பள்ளி அன்பழகன், வழக்கறிஞர் கோபால் கிருஷ்ணன், அடிலம் அன்பழகன், மாரண்டஹள்ளி பேரூராட்சி தலைவர் வெங்கடேசன், மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சந்திரசேகர், பேரூராட்சி துணைத் தலைவர் தகசீனா இதயதுல்லா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ஹரிபிரசாத், வழக்கறிஞர் புனிதம் மற்றும் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாணவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பிரபு நன்றியுரையாற்றினார்.